Sun Astro TV நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே நிறைய ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்களை, தகவல்களை தான் பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வந்துட்டு இருந்தோம். அதற்கு அடுத்தபடியாக இப்ப நம்ம அரசியல் சம்பந்தமாகவும் பேச ஆரம்பிச்சிருக்கோம். மெர்சல் மீடியா அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல் மூலமா நம்மளுடைய அரசியல் அனுபவங்கள், நாட்டு நடப்புகள், அரசியல் விமர்சகர்களுடைய கருத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு மக்களாகிய நீங்கள் உங்கள் குரலாக அந்த சேனல் வந்து ஒலிக்க போகுது. சன் ஆஸ்ட்ரோ டிவிக்கு எந்த அளவுக்கு நீங்க ஆதரவும் பேரன்பும் கொடுத்தீங்களோ அதே மாதிரி மெர்சல் மீடியாவுக்கும் உங்களுடைய அன்பையும் பேராதரவையும் நீங்க தரணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம்.
சிம்மராசி நேயர்களே, சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த 2026 என்பது உங்கள் ராசிநாதன் வருடப்பிறப்பன்னைக்கே பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல போய் உட்கார்ந்து 5க்கு அதிபதியால் பார்க்கப்பட்டிருக்கிறார். முன்னோர்கள் செய்த புண்ணியமெல்லாம் உங்களை காப்பாற்ற போகுது. யாருன்னு தெரியாதவங்கெல்லாம் உங்களுக்கு பக்கத்துல வந்து இருந்து உதவி செய்ய போறாங்க. இப்படி பல கோணங்களில் இந்த சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை மிக அற்புதமான வளர்ச்சிகளையும் வாழ்க்கை வசதிகளையும் முன்னேற்றத்தையும் சந்தோஷத்தையும் ரொம்ப பிரமாதமா வாழக்கூடிய ஒரு இயல்பான வாழ்க்கை உங்களுக்கு இருக்கு. நீங்கள் முயற்சித்தால் வெற்றி பெறும். நிச்சயமாக நடக்காதது ஒண்ணுமே இல்லை. 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 11ஆம் இடத்தில் இருந்து கொண்டு 5ஆம் இடத்தை தன் வீட்டை பார்க்கின்ற காரணத்தால் நிறைய குடும்பங்கள்ல பார்த்தீங்கன்னா திடீரென்று திருமண வாய்ப்புகள் கூடி வரும். பயணங்கள் நிறைய இடங்கள்ல உருவாகும். அதே போல ஏற்கனவே கல்யாணமாகி கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இப்பொழுது மீண்டும் ஒரு இனிமையான வாழ்க்கை துவக்கத்திற்குண்டான அந்த வருடமாக இந்த 2026 இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. இந்த 2026ல 11ல குரு வந்து உட்கார்ந்து 3ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் நீங்க கண்டிப்பாக எடுக்கின்ற முயற்சி வெற்றி பெறும். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல லாபங்கள், புதிய வளர்ச்சி, இப்படிப்பட்ட தெரிந்தோ தெரியாமையோ தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும் என்று சொல்லுகின்ற அளவிற்கு இந்த 2026 சிம்மத்துல பிறந்தவங்களுக்கு ரொம்ப அருமையா இருக்க போகுது. அதே போல சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு புதனும் 5ஆம் இடத்தில் சம்பந்தப்பட்டு உயர் கல்விக்காக காத்து கொண்டிருந்த பிள்ளைகளுக்கு அற்புதமான வளர்ச்சிகள் கிடைக்கிறத பார்க்கலாம். நீண்ட தூரத்து பயணங்கள், அங்க போய் படிக்கிறது, அப்படி போய் படிச்ச இடத்துல உத்தியோகம் தேடுறது, இல்ல உத்தியோகம் பார்த்த இடத்துல இன்னும் கொஞ்சம் முயற்சிகள் முன்னேற்றங்கள் எடுப்பது, அல்லது அங்கேயே ஒரு வீடு வாங்குறது, கார் வாங்குறது, வாகன பிராப்தத்தோட செட்டில் ஆகிறது, இப்படி உங்களை சுற்றி உள்ளவர்கள் உங்களை பார்த்து பெருமைப்படுகின்ற அளவிற்கு இந்த 2026ல உங்களுடைய வாழ்க்கையில மிக்க மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் இருக்கும். 10ஆம் பாவாதிபதி சுக்கிரனாக இருந்து அவரை குரு பார்த்து கொண்டிருக்கிறார். புதிய உத்தியோகம், புதிய பதவிகளுக்கு செல்ல காத்திருப்பவர்கள், அரசாங்க பதவிகளுக்காக காத்திருப்பவர்கள், பரீட்சை எழுதுறவங்க, இப்படிப்பட்ட நிலைகளிலே முயற்சிகள் எடுத்தவர்களுக்கு இந்த வருடத்தில் உறுதியாக உங்களுக்கு ஒரு கான்பிடண்டா வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வருடமாக இருக்கும். கூடவே ரகசியங்களை பரிமாறுவதில் கொஞ்சம் கவனம் கொள்ளணும். கூட இருக்கிறவங்க இப்படியெல்லாம் துரோகம் செய்யறாங்களே அப்படிங்கிறத மனப்பூர்வமா ஏத்துக்கத்தான் வேணும், ஒரு வழி இல்லை.
சிம்மத்திற்கு எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா முன்னாடி பின்னாடி எவனையும் நம்ப முடியலங்கிற மாதிரியான சூழல் இருந்துகிட்டே இருக்கும். இவைகள் எல்லாத்தையும் கடந்து வெற்றி பெறக்கூடிய வருடம் இந்த வருடம் சிறப்புத்தான். அதே போல பார்த்தீங்கன்னா ராகு பகவான் 7ஆம் இடத்தில் வீற்றிருக்கிறார். வயதான தம்பதிகளாக இருக்கக்கூடிய நீங்கள் சிம்மத்தில் பிறந்திருந்தால் உங்களுடைய கணவன் மனைவி, ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், இப்படிப்பட்ட நிலைகளிலே உடல் நலத்தில் சற்று கவனம் கொள்ளுங்கள். இந்த காலு, கையை, இடுப்பு, தொடை, காலு, முழங்கால் இப்படிப்பட்ட இடங்கள்ல ஏதாவது ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டிய கட்டாயங்கள் வரும். இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து ட்ரீட்மெண்ட்ல அது சரி பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. 2ஆம் இடத்துல 2 குடையவனே 5ல சம்பந்தப்பட்டதுனால பொருளாதாரம் இதற்கு ஈடு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கேது பகவான் ராசியில் அமர்ந்திருக்கிற காரணத்தால் கண்டிப்பாக உங்களை பொறுத்தளவு அந்நிய ஜன, இன, மத, மொழி என்று சொல்லக்கூடிய மாற்று மக்கள் மூலமாக உங்களுக்கு பெருத்த ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களோட ராசிக்கு ஆகாத கிரகம் என்று வர்ணிக்கப்படுகின்ற சனீஸ்வர பகவான் 8ஆம் இடத்திலே அட்டமத்து சனியாக வீற்றிருக்கிறார். இவர் என்றால் 2026 முழுவதிலுமே உங்களுக்கு அட்டமத்து சனியாகத்தான் இருப்பார். அகப்பட்டவனுக்கு அட்டமத்துல சனி என்று ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில இந்த 30 வயதுக்கு உட்பட்டவர்கள் எல்லாருமே நீங்கள் செய்கின்ற பணிகளில், காரியங்களில் மிக மிக அதீத கவனம் எடுத்து ஆற்ற வேண்டியது கட்டாயம். உங்களை இந்த உலகம் பார்த்து கொண்டிருக்கிறது. யாருக்கும் தெரியாது நம்ம இந்த வேலையை முடிச்சிடலாம் இப்படிங்கிறதெல்லாம் நம்பாதீங்க. கண்டிப்பாக யார் ஒருவர் பார்வையிலோ தான் நீங்க வாழ்றீங்கிறத உணரணும். அதனால் தவறான பாதைக்கு தப்பான முடிவுகள் இப்படியெல்லாம் எடுக்கிறத விட்டுடணும். நியாயம், தர்மம், நீதி, நேர்மைன்னு போக ஆரம்பிக்கணும். அதே போல இந்த சனி பகவான் அங்கிருந்து கொண்டு ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் ஏற்கனவே உத்தியோகம், தொழில் ரீதியாக மிக பெரிய பதவிகளில் இருக்கக்கூடியவங்க, நான் சொல்றது ஒரு மேனேஜரா இருக்கக்கூடியவங்க, CEO வேலை பார்க்குறவங்க, இப்படிப்பட்ட பெரிய பதவியில பச்சையங்களை கையெழுத்து போடக்கூடிய அரசு ஊழியர்கள், இப்படிப்பட்டவர்கள் கூட ரொம்ப நிதானமா தர்மத்திற்கு புறம்பாக போகாம ரொம்ப கரெக்டா இந்த வேலையை கனகச்சிதமா செய்யணும் அப்படிங்கிறத பொறுப்பா செய்து பழகுங்க. ஏன்னா சனியின் பார்வை என்று சொல்லக்கூடியது கொஞ்சம் தடுமாற்றத்தை கொடுக்கக்கூடியது. அதே போல 2ஆம் இடத்தையும் சனி பார்த்து கொண்டிருக்கிறார். வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுபோல 5ஆம் இடத்தை சனி பார்த்து கொண்டிருக்கிறார். பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய உறவுகள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்படிங்கிறதெல்லாமே அநேகமா அன்றாட பொழுதுகள்ல நம் வாழுகிற வாழ்க்கையின் அந்த நிமித்தம் தான் வாழ்றோம். இருந்தாலும் இந்த 2026ல நிறைய நன்மைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்படிப்பட்ட சனி பகவானுடைய அருளால் வரக்கூடிய ஒன்று ரெண்டு தீமைகளையும் நாம் சரி கட்டித்தான் வாழ கத்துக்கணும். பெரிய கோளாறுகள், குற்றங்கள் வந்துவிட வாய்ப்பில்லை. ராசிநாதனை குரு பார்ப்பது என்பது ரொம்ப சிறப்பை கொடுக்கக்கூடியது. பதவிகள், பரிபாலனங்கள், உயர்ந்த பதவிகளுக்கு செல்லக்கூடியவர்கள், போட்டிகளிலே வெற்றி பெறக்கூடியவர்கள், பொருளாதார வளர்ச்சிக்காக வேண்டி புதிய தொழில் துவங்கி நிறைய இன்வெஸ்ட் பண்றவங்க, கார்பரேட் கம்பெனி நடத்துறவங்க, இது பப்ளிக் இன்வால்மெண்டோட வேலை செய்யக்கூடியவங்க, பப்ளிக் பொது வாழ்க்கை சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகள், அதிகாரிகள், இப்படிப்பட்ட அனைவருக்கும் இந்த 2026 சிம்மத்துல பிறந்தவங்களுக்கு ரொம்ப கனகச்சிதமான முன்னேற்றங்கள் ஏராளமாக இருப்பதை பார்க்க முடியும். இந்த சூரியனும் செவ்வாயும் இணைந்து 5ஆம் இடத்தில் இருப்பது என்பது ராசிநாதனும் 4ஆம் பாவாதிபதியும் 5இல் இருக்கிறதுனால திடீரென்று வீடு, மனை, கார், வாகன பிராப்தங்கள் எல்லாம் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். உடல் ரீதியாக இருந்து வந்திருக்கக்கூடிய சோர்வு உங்களை விட்டு அகலும். கண்டிப்பாக ஆரோக்கிய விருத்தி பிரமாதமாக இருக்கிறத பார்க்கலாம். 2026 சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு சனீஸ்வர பகவானால் வரக்கூடிய ஒரு 20% கஷ்டங்களை நீங்கள் கடந்து போக கற்றுக்கொண்டால், பழகி கொண்டால் நிச்சயமாக விருத்திகரமான ஆண்டு. ஒன்றும் பயப்பட தேவையில்லை.
சிம்மராசி நண்பர்களே, இந்த 2026 எப்படி இருக்க போகுது? ஒரு பெரிய எதிர்பார்ப்பு யாருக்கு இருக்கோ இல்லையோ உங்களுக்கு இருக்கும். ஏன்னா கடந்த 2.5 ஆண்டுகளாக நிறையவே சங்கடத்தை பார்த்துட்டீங்க. 7ஆம் இடத்துல சனி, 7ல் ராகு, ஜென்ம ராசிக்குள்ள கேது. இந்த நிலைப்பாடுகள் எல்லாம் ஒரு மிகப்பெரிய நெருக்கடிகளை ஏற்படுத்தி கொடுப்பது. அது எந்த ரீதியிலாக வேண்டுமானா இருக்கலாம். ஒரு பக்கம் உடம்பு மட்டும்தான் கெடுக்கணும்னு அவசியம் இல்லை. பார்த்தீங்கன்னா ஒரு நட்பினால் பேர் கெட்டு போகிறது, இல்லை உடல் ரீதியில் பாதிப்பு ஏற்படுவது, கணவன் மனைவிக்குள் ஒரு பூசல் ஏற்படுவது, நிறைய விஷயங்கள் ஏதோ ஒன்று பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும் குடும்பத்துக்குள்ள. சரி, இந்த ஆண்டு 2026 சனி பெயர்ச்சி நடக்கப் போகுது. மார்ச் மாதம் 6ஆம் தேதி கும்பராசியை விட்டு மீனராசிக்கு சனி போக போகிறாரு. இந்த 8ஆம் இடம் என்பது அது மீனராசி உங்களுக்கு. இப்போ சஞ்சரிப்பது சப்தமஸ்தானமான 7ஆம் இடம். அடுத்த மார்ச் மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு சஞ்சரிக்க போகின்ற இடம் அஷ்டமஸ்தானமான 8ஆம் இடம். ஏன் இவ்வளோ அழுத்தமாக சொல்கிறேன்னா, இந்த அஷ்டமஸ்தானத்தில் சனி சஞ்சரிக்கின்ற காலகட்டத்தில் மட்டும்தான் மிக அதிகபட்சமான நெருக்கடிகளை ஒரு நபருக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். 8ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது இந்த 7.5 சனியுடைய ஆண்டு காலம் என்பது 7.5 ஆண்டுகள் வச்சுக்கோங்களேன். அந்த 7.5 ஆண்டுகளில் ஒரு மனிதரை எத்தகைய சங்கடங்களை அனுபவிக்க வேண்டுமோ அத்தனை சங்கடங்களையும் 2.5 ஆண்டுகளில் அனுபவிக்க வைத்து விடுவார் 8ஆம் இடத்து சனி. இந்த 8ஆம் இடத்து சனியில நீங்கள் சங்கடத்தை அனுபவிச்சா மட்டும்தான் 9ஆம் இடத்துல யோகத்தை பார்க்க முடியும். எப்படிங்க? இங்கே ஒவ்வொரு கிரகம் என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு சங்கடங்களை தருவது என்பது எதற்காக வேண்டுமென்றால் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார்கள். அதை நீ தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், அதற்கு நீ தயாராக வேண்டும். அப்போ இந்த உலகை நீ புரிந்து கொள்ள வேண்டும், உறவுகளை புரிந்து கொள்ள வேண்டும், ஒவ்வொரு நபரையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நிலையினை 8ஆம் இடத்தில் சனி சஞ்சரிக்கின்ற போது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ 8ஆம் இடத்தில் சனி சஞ்சரிக்கின்ற போது என்னன்னா ஒரு பெரிய பயம் எல்லாமே என்ன பண்ணிருக்காங்கன்னா, உடல் ரீதியாக பாதிப்பு ஏற்படும், இல்லை விபத்து ஏற்படும், இல்லை கண்டம் ஏற்படும், இப்படி.
நம்ம நிறைய பேர் விட்டுருக்காங்க, கதையை விட்டுருப்பாங்க. பொதுவாக 8ஆம் இடம் அஷ்டமஸ்தானம், அது யாருடைய வீடுன்னு முதல்ல பார்க்கணும். அது குருவுடைய வீடு, நட்பாக தான் போய் சஞ்சரிக்க போகிறாரு. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இன்னொரு தகவல் இருக்குல்ல, 8ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற சனி உடல் ரீதியாக மட்டும்தான் பாதிப்பை ஏற்படுத்துவார் என்பதெல்லாம் கிடையாதுங்க. உங்களுடைய ஒழுக்க குறைபாட்டினால் உங்களுக்கு அவமானத்தையும் ஏற்படுத்தலாம். நல்லா புரிஞ்சுங்க. இது இல்லை என்றால் அது இல்லையா, தொழிலில் கை வைக்கலாம். எப்படிங்க? செய்து வருகின்ற தொழிலில் நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். சங்கடத்தை நீங்கள் அனுபவிக்கும்படி அந்த 8ஆம் இடத்து சனி செய்யலாம். உங்களை அஷ்டமிக்கணும், அவ்வளோதானே. உங்கள் வாழ்க்கையை பூஜ்ஜியமாக்கணும், உடம்பை முடக்கணும். உடம்பை முடக்கவில்லையா அவமானப்படுத்தணும், அவமானப்படுத்தவில்லையா பொருளாதார நிலையில் கையை வைக்கணும். இது மூணுமே செய்யலையா, உத்தியோகம் பார்க்குறீங்கள, வேலை பார்க்குறீங்கள, அங்கே ஒரு புள்ளி வைக்கணும். அப்போ அங்கே ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தணும். இப்போ எதற்காக இவ்வளவும் சொல்றேன்னா, இப்படியெல்லாம் நிலைகள் இருக்கிறது. ஒரே நிலையை மட்டும் நீ கவனத்தில் வைக்க வேண்டாம். 8ல் சனி வந்துச்சு, உடம்பை கெடுத்துட்டு வர விபத்து வந்துடும், அது மட்டுமே நினைக்க வேண்டாம். எல்லா வகையிலும் நீங்கள் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இந்த நேரத்தில் இருக்கணும். அதே நேரத்தில் 8ஆம் இடத்துல சஞ்சரிக்கின்ற சனியுடைய பார்வைகள் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா, முதல்ல 10ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப என்ன பண்ணணும் நீங்க? இங்கதான் ஒரு புள்ளி இருக்கு. செய்து வருகின்ற வேலையில் கவனமாக இருக்க வேண்டும், நியாயமாக இருக்க வேண்டும், பொறுப்பாக இருக்க வேண்டும், அக்கறையாக இருக்க வேண்டும். அது வியாபாரத்தில் கூட அலட்சியமே கூடாதுங்க. யாரையும் நம்பி உங்கள் பொறுப்பை ஒப்படைக்கூடாது. நிர்வாகம் பார்த்துக்கோ, மேனேஜர் பார்த்துக்குவார், அவர் பார்த்துக்குவார், இவர் பார்த்துக்குவார் எல்லாம் உங்களுக்கு வேணும் வேணாம். எதுவாக இருந்தாலும் நேரடியான கண்காணிப்பு. நீங்கள் வேலை செய்து வந்தால் உழைப்பு சரியாக இருக்க வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா 2ஆம் இடம் குடும்பஸ்தானம், அங்கே கை வைப்பார் சனி. குடும்பத்தில் ஒற்றுமையின்மை என்பது ஏற்படும். இல்லை வாக்கினால் கொஞ்சம் சங்கடங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். பூர்வ புண்ணியஸ்தானம் 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஒரு வம்பு வழக்கு, பூர்வீக சொத்தில் ஏதேனும் பிரச்சனை, புரியுதுங்களா? இல்லை ஏதாவது ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலை இருக்கு. இல்லை காதலில் போய் சிக்கிட்டு அங்கே போய் சங்கடத்தை அனுபவிக்கணும். இதையெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்வது என்னுடைய கடமை. பாருங்க, பார்க்க தானே போறீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, சரி இவ்வளோ நெருக்கடி சனி கொடுக்குறாரு, 6க்கும் 7க்கும் உரிய அதிபதி உங்களுக்கு சனி இவ்வளோ நெருக்கடி கொடுக்க போறாரு, யார் நம்மளை காப்பாத்துறது? பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு பிறக்கின்ற போதே 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் குரு சஞ்சரிக்கிறார்.
பொதுவாக குரு லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்ற போது சந்தோஷம் நல்லா இருக்குங்க, வருமானம் இருக்கும், அதில் எந்த குறையும் வராது. அதே நேரத்தில் 3ஆம் இடத்தையும் 5ஆம் இடத்தையும், அந்த 5ஆம் இடத்தையும் குரு பார்ப்பார். இப்போ குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்துவார். சனியினால் ஏற்படுகின்ற பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். இப்போ தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படுத்தி கொடுப்பார். திருமண வயதினராக இருந்தால் மார்ச் மாதம் 17ஆம் தேதிக்கு பிறகு காதல் ஏற்படலாம், திருமணம் கை கூடலாம், நண்பர்களால் ஆதாயம் ஏற்படலாம், கூட்டு தொழில் முன்னேற்றம் உண்டாகலாம். இப்படி யோகமான பலன்கள் உங்களுக்கு இருக்கு. மே மாதம் 26ஆம் தேதி 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் உச்சமாக சஞ்சரிக்கப் போகிறார். இப்போ விரயஸ்தானம் செலவுகள் வந்து அப்படி கையில் பணம் வருது, வந்த இடம் தெரியல போயிடுது, இல்லை ஏதாவது செலவு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. அதே நேரத்தில் அவர் பார்க்கின்ற இடம் பாருங்க, 4, 6, 8. உங்களுடைய சந்தோஷத்திற்காக செலவு பண்ணிக்குவீங்க, உங்களுடைய வசதிக்காக செலவு பண்ணுவீங்க, உங்களை முன்னிறுத்தி கொள்வதற்காக செலவு பண்ணுவீங்க, இல்லை மறைமுக செயல்களுக்காக செலவு பண்ணுவீங்க. 8ஆம் இடத்தை குரு பார்க்குறார். அப்போது இதெல்லாம் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பிரச்சனைகள் இல்லாத ஒரு வாழ்க்கை அந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்கும். 6ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் உடம்புல ஒரு நல்ல நிலைமை இருக்கும், எதிர்ப்பு இருக்காது, வழக்கு இருக்காது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 20 அதிசாரமாக குரு உங்கள் ஜென்ம ராசிக்கு வரார். ஜென்ம குரு சஞ்சரிப்பது என்பது யோகம்தான். கொஞ்சம் அப்படியே ஓடிட்டே இருப்பீங்க. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு சில பேருக்கு கிடைக்கும், புரியுங்களா? இல்லை மாநிலம் விட்டு மாநிலம் போக வேண்டியதாக இருக்கும். வேலை வேலை வருமானம் ஓடிக்கிட்டே இருப்பீங்க. இந்த நேரத்தில் வேலை வருமானம் இது மட்டும்தான் குறிக்கோளாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த குரு ஜென்ம குருவின் பார்வை 5ஆம் இடத்திற்கும் 7ஆம் இடத்திற்கும் 9ஆம் இடத்திற்கும். மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஆண்டு கடைசியில் திருமணம், குழந்தை பாக்கியம், சொந்த வீடு, இது போன்ற நிலைகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்போ ஒரே ஒரு கிரகத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு பேச வேண்டாம். இந்த ஆண்டில் 8ஆம் இடத்திற்கு சனி போனாலும் 8ஆம் இடத்தில் சஞ்சரிக்க ஆரம்பித்த 6 நாட்களுக்குள் அஸ்தமனம் ஆகிறார் சனி. அதன் பிறகு குரு பார்வைக்கு ஆளாகிறார் சனி. ஆண்டின் கடைசி 4.5 மாதங்கள் வக்கிரமாகிறார். அப்போ பெரிய அளவிற்கு 8ஆம் இடத்து சனி சிம்ம ராசினருக்கு இந்த ஆண்டில் பாதிப்பினை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இல்லை. முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். பெரிய அளவில் பாதிப்பு 2026 சனியினால் ஏற்படுவதற்கு உங்களுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ குரு வந்து உங்களுக்கு நன்மைகளை கொடுத்து கொண்டிருக்க போறார். பிரச்சனை என்பது எங்கே, அதை புரிஞ்சுக்கணும் இல்லையா? ஒவ்வொருடைய மனிதனுடைய வாழ்க்கையிலும் எப்பொழுதெல்லாம் அவர் அவர் ஜென்ம ராசிக்குள் கேது சஞ்சரிக்கிறாரோ அந்த காலகட்டங்களில் எல்லாம் அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய போராட்டங்கள் இருக்கும்.
என்னன்னா, உலகை புரிய வைப்பவன் ஞான மோட்சக்காரரான கேது. எல்லாம் தப்பாக ஒரு கணக்கு போட்டுட்டு இருப்பாங்க. கிராமத்தில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா ஏதாவது போராட்டம் இருக்கும், சங்கடம் இருக்கும், வரவு இருக்காது, செலவாக இருக்கும், ஒரே பிரச்சனையாக இருக்கும். யாரோ சூனியம் வச்சுட்டாங்க, யாரோ வைப்பு வச்சுட்டாங்க, அது பண்ணிட்டாங்க, இது பண்ணிட்டாங்க, நம்மளை அப்படியே முடக்கி போட்டுட்டாங்க, இப்படிலாம் பேசிட்டு இருப்பாங்க. யாரும் சூனியமும் வைக்க முடியாது, வைப்பு வைக்க முடியாது, புரிஞ்சுக்கணும். எப்பொழுது ஜென்மராசிக்குள் கேது சஞ்சரிக்கிறாரோ அந்த காலகட்டத்தில் அந்த ஜாதகனுடைய வாழ்க்கையில் ஒரு சூனியம் வைத்த நிலை ஏற்பட்டுவிடும். உறவுகளும் உதவிக்கு வரமாட்டார்கள். என்ன இருந்தும் அதுவால் எந்த ஒன்றினால் பயன் இருக்காமல் போயிடும். இந்த ஒவ்வொரு உறவினை பற்றியும் தெரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு கேது உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். நீ உறவு உறவு என்று நம்பிக்கொண்டிருக்கிறாயே, இந்த உறவு என்பது எப்படி இருக்கிறது, யார் உனக்கு உதவியாக இருக்கிறார்கள், இந்த ஆபத்தினை உனக்கு நான் கொடுக்கிறேன், இந்த ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்ற யார் வருகின்றார்கள், இதை நீ தெரிந்து கொண்ட பிறகுதான் உன்னால் வாழ்க்கை ஜெயிக்க முடியும். யாரை உன் அருகில் வைத்துக் கொள்ள வேண்டும், யாரை தூக்கி எறிய வேண்டும் என்பதெல்லாம் நான் கொடுக்கின்ற சங்கடங்களால் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய பாடங்கள். அப்போ ஜென்மராசிக்குள் கேது சஞ்சரிப்பது என்பது மிகப்பெரிய சங்கடமான பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பது. நவம்பர் மாதம் வரை ஜென்மராசிக்குள்ள கேது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல ராகு. இந்த இரண்டு விஷயங்களும் நல்லா புரிஞ்சுக்கணும். 7 இடம் வந்து களத்திர ஸ்தானம், நட்பு ஸ்தானம். இந்த ராகு இருக்காரு பாருங்க, இந்த யோகக்காரகம் போகக்காரகம். அவர் எப்படிப்பட்ட ஆட்களை உங்களுக்கு சேர்த்து வைப்பா தெரியுங்களா? உங்களுக்கு பார்க்க சந்தோஷமா இருக்கும். எப்படி கிடைப்பதெல்லாம் சந்தோஷமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஆட்களை சேர்த்து வைப்பார். ஆனால் கேது ராசிக்குள்ள இருக்கார். இவர் என்ன பண்ணுவார்? அதனால் ஒரு வில்லங்கத்தை ஏற்படுத்துவார். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. ஆனால் ஆண்டின் கடைசி என்பது உங்களுக்கு யோகமாக இருக்கும். ராகு கேது பயிற்சி, 6ஆம் இடத்து ராகு வருவார். அப்படியே தலைக்கீழாக எல்லாமே மாறிவிடும். இப்பொழுது இருக்கின்ற சங்கடங்கள் உங்களை நெருங்காமல் போகும். இருந்தாலும் இந்த ஆண்டில் குருவுடைய சஞ்சாரமும் பார்வைகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. ஆண்டின் இறுதியில் ராகு கேது பயிற்சி உங்களுக்கு சாதகமாக போகிறது. பெருமளவில் 8ஆம் இட சனியினுடைய பாதிப்பு உங்களுக்கு இருக்காது. ஆனாலும் சுய ஒழுக்கத்திலும் செய்து வருகின்ற வேலையிலும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும், கண்டிப்பாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு சோதனையான காலகட்டம். இந்த காலகட்டத்தை எப்படி எதிர்கொண்டு வெற்றி பெறப் போகிறீர்களோ, வெளியில் வரப்போகிறீர்களோ, அதை வைத்துத்தான் 2027 தீர்மானிக்க முடியும். எச்சரிக்கையாக இருங்கள். குலதெய்வத்தை வணங்கி வழிபட்டு வாருங்கள். சங்கடங்கள் விலகும். மீண்டும் அடுத்த ஆண்டு பார்ப்போம்.